Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி. நம்ம எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த சிக்கன் ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 3லேருந்து ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நமக்கு நல்லா கோல்டன் கலர் வரணுங்க. கலர் மாறி இந்த அளவுக்கு நமக்கு வரணும். வெங்காயம் வதங்கினதும் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து விட்டோம்னா தக்காளி நமக்கு சீக்கிரமாக இந்த மாதிரி குழஞ்சி வதங்கி வரும், அதுக்காக தான். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ரெண்டு சேர்த்து நமக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வரணும் புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதங்கினாங்க புதினா கொத்தமல்லி, அப்போ நமக்கு நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனியா, 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா, அந்த குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நான் வீட்டில் ரெடி பண்ண கரம் மசாலாங்க, அதையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம ஏற்கனவே தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் திரும்ப உப்பு சேர்க்க வேண்டாம். நீங்கள் நம்ம டிஷ்ஷு ரெடி ஆனதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணி அப்போ வேணால் தேவையான மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதனால் நான் இங்கே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போயிட்டு நல்லா கொதித்து வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது நம்ம இதில் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். நமக்கு சிக்கனில் இருந்தும் தண்ணி பிரிஞ்சு வரும். அதுக்காக ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நீங்கள் பார்த்து திடமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா கிரேவியாக வேணும்னா 2 கப் அளவுக்கு கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தொக்கு மாதிரி வேணும்னா கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி வேக விட்டுக்கோங்க. பாருங்கள், நான் சேர்த்துருக்கிற தண்ணிக்கும் சிக்கனுக்கும் ஈக்குவலாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடி பிடிக்கும். மீடியம் ஃப்ளேமில் விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா வேக விடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்திருக்கும். உங்களுக்கு இன்னமும் நல்லா தொக்கு மாதிரி வரணுன்னா இன்னும் நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டிங்கன்னா நல்லா இன்னும் நமக்கு தண்ணியெல்லாம் வற்றி இன்னும் நமக்கு தொக்கு மாதிரி கிடைக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணோன்னா சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு நல்லா தொக்கு மாதிரி வரணுன்னா இன்னும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் இப்படியே மூடி போட்டு மூடி விட்டிங்கன்னா நல்லா நமக்கு தண்ணியெல்லாம் சுண்டி நமக்கு தொக்கு மாதிரி கிடைக்கும். நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி செமி கிரேவியாக இருந்ததுன்னா நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசையோடு சேர்த்து பரிமாறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இது தோசையோடு சேர்த்து சர்வ் பண்ண போகிறேங்க. பாருங்கள், சூப்பரான முருகலான தோசையோட இந்த சிக்கன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.